ஜெய் சாய்ராம். நாங்க ஜெர்மனில இருந்து சீரடிக்கு ஒரு புனித ஜாத்திரையை நாங்க இத்துடன் முடிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்க ஒரு 6 நாள் இந்த ஜாத்திரை இந்த சீரடியில நாங்க வச்சிருந்தோம். இதுக்கு எங்களுக்கு முதல்ல ஒரு வழிகாட்டியாகவும் எங்களுக்கு ஒரு குருவாகவும், ஒரு சத்குருவை பார்க்கறதுக்கு ஒரு வழிகாட்டி மிக முக்கியம். அதை நான் குருவென்று சொல்லிக்கொள்ளலாம். எனக்கு குருவாகவும் நல்ல பேருதவியாகவும் இருந்த எனது சரவணன், கூத்தனூர் சரவணன் சாய் தான் எங்களுக்கு இந்த ஜாத்திரையை பூரணமாகவும் திருப்தியோடவும் எங்களை பார்க்க வச்சு எங்களுக்கு எல்லாத்தையும் அனுபவிச்சு அந்த ஆனந்தத்தை நாங்க ஏற்படுத்தி கொண்டதுக்கு எங்களோட குருநாதனான கூத்தனூர் சரவண சாய்க்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம். எப்பவும் நீங்க சீரடிக்கு வர முன்னம் ஒரு குரு, அதாவது ஒரு வழிகாட்டி, அந்த வழிகாட்டியை நாங்க குருவண்டு அழைக்கலாம் தானே. அந்த ஒரு குருவண்ட ஒரு துணையோட அந்த உதவியோட வந்தாதான் நீங்க சீரடியையும் சுத்தி அதனுடைய பூரணத்துவம், அதாவது அந்த திருப்தியும் அடையலாம். சத்குருநாதனை பார்க்கறது மட்டும் இல்லாம அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தாரு, எங்கெங்கெல்லாம் வாழ்ந்தாருன்ற அந்த சரித்திரத்தையே நீங்க அறிஞ்சு கொண்டு நீங்களே பாபாவோட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கோட நீங்க எல்லாத்தையும் சுத்தி பார்த்து அந்த பேரானந்தத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமன்றி இந்த மகாராஷ்டிராவில இருக்கிற முக்கியமான திருத்தலமான ஜோதிலிங்கம், அதாவது கிருஷ்ணேஸ்வர் ஜோதிலிங்கம் அண்ட் திரியம்பகேஸ்வர் ஜோதிலிங்கம் அண்ட் பீமாசங்கர் ஜோதிலிங்கம், இதெல்லாம் நல்லா அழகா பார்த்திருக்கோம். எவ்வளவுதான் சன நெரிசல் இருந்தாலும் பூரணமா திருப்தியா நாங்க இந்த லிங்கத்தை பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம சக்தி பீடத்துல உண்டான 51 சக்தி பீடத்துல உண்டான சப்த சிருங்கி தேவி மாதா, அது பெரிய பெரிய ஒரு மிராக்கிளா இருந்துச்சு. அந்த டிராவலிங்கே அவ்வளவு ஒரு ஃபொகியா இருந்துச்சு. நீங்க யாராவது வெளியூர்ல இருந்து வர்றதா இருந்தா யாராவது ஒரு நல்ல குரு, அதாவது ஒரு வழிகாட்டிய பிடிச்சுக்கோங்க. அதுதான் மிக மிக முக்கியம். சும்மா வேடிக்கை பாக்குற மாதிரி வந்து பார்த்துட்டு ஒரு ட்ரிப் மாதிரி அப்படி போயிட்டு இருக்கிறதுல அது திருப்தி கிடையாது. அதை அனுபவிக்க வேணும். அந்த ஆனந்தம் எங்களுக்குள்ள அந்த உணர்வை நாங்க அறிஞ்சு கொள்ள வேணும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். இப்போது நாங்க திருப்தியோட எமது குருவான கூத்தனூர் சரவணன் சாயின்ற உதவி, பேருதவியோடையும் அவருடைய வழிகாட்டுதலாலும் நாங்க எல்லாரும் ஃபேமிலியா பிள்ளைகளோட திருப்தியாகவும் பூரணத்துவம் அடைஞ்சு நாங்க இன்று சென்னைக்கு நாங்க பிளைட் ஆக போறோம். இது என்னுடைய பிளான். இது ஒரு 6 மாசமோ 9 மாசமோ கிடையாது. நான் 8 வருஷத்துக்கு முன்ன போட்ட பிளான் இன்று எனக்கு நிறைவேறி இருக்கு. என் குருநாதன் என்ற அந்த தரிசனம் எனக்கு ஆத்மார்த்தமா கிடைச்சதுல எனக்கு பூரண திருப்தி. நன்றி சாய்ராம். ஜெய் சாய்ராம்.